ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் கிச்சனில் சின்ன சின்ன டிப்ஸ் தெரிஞ்சால் போதுங்க, நிறைய பணத்தை மிச்சப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் டைமும் சேவ் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன டிப்பாக தான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் ட்ரெஸ்லாம் கிழிஞ்சிடுச்சுன்னா நம்ம கல்லை கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் தானே, அந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் ஊசி நூல் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக நம்ம தைச்சிடலாங்க. நார்மல் நீங்கள் தைக்கிற மாதிரி தைக்காமல் இது போல் நீங்கள் தைச்சா போதும். கல்லை கொடுத்து நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்களோ அதே மாதிரி கிடைக்குங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஊசில் நூல் கோத்துக்கோங்க. அந்த ட்ரெஸ்ஸு எந்த கலர் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நூல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிக்கிற இடத்துல உள்ளுக்குள்ளே ஊசி விட்டுட்டு வெளி பக்கமாக நீங்கள் ஊசி எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஊசி நூல் வச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பக்கம் கொஞ்சமாக நீங்கள் துணி பிடிச்சி தைச்சிக்கலாங்க. நான் வெளியில் காமிக்கிற பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் இதே மாதிரி நீங்கள் தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பக்கமும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு கொஞ்சம் கொஞ்சம் துணியை பிடிச்சி நீங்கள் ஊசி இது போல் இழுத்து விட்டிங்கன்னா அழகாக ஸ்டிச்சிங் வருங்க. முக்கியமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட சிக்கே மாட்டாது. இதே போல்னா துணி எந்தளவுக்கு கிழிஞ்சிருக்கோ அது வரைக்குமே இந்த ஸ்டிச் ஃபுல்லாகவே நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், துணி எந்தளவுக்கு கிழிஞ்சிருக்கோ அது வரைக்குமே நான் பார்த்தேன். இதே போல் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நூலை நீங்கள் பொறுமையாக நீங்கள் பிடிச்சிடுங்க. அப்போ தாங்க நூல் எல்லாமே ஒவ்வொன்றும் நல்லா டைட் ஆகுங்க. இந்த மாதிரி நல்லா டைட் ஆகும்போது துணி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊசி ஃபுல்லாகவே நல்லா டைட்டாக நம்ம இழுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம இழுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊசியை உள்ளுக்குள்ளே வச்சு நீங்கள் உள்ளுக்குள்ளே முடிச்சு போட்டு நீங்கள் ஊசியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் உங்கள் வீட்டில் துணி கிழிஞ்சு போயிடுச்சுன்னா உங்கள் கையில் ஒரு டைம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இனிமேல் நீங்கள் துணி கிழிஞ்சு போச்சுன்னா கடை பக்கமே போக மாட்டீங்க, அந்தளவுக்கு நல்லா ரிசல்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோக்காண்டி மட்டும்தாங்க பூ கட்டல் எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் துணி தைக்க போகிறீங்கன்னா நீங்கள் துணி தைக்க நூல் எடுத்துக்கிட்டு நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு மிக்சர் எடுத்துக்கலாங்க. ஒரு 5-6 பூண்டு பல் ஒன்று மதியமாக நம்ம தோல் வச்சு நம்ம சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூனுக்கு ஜீரகமும் இன்னொரு டீஸ்பூனுக்கு நம்ம மிளகு நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த ரெண்டு பொருள் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகு நம்ம சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகு நீங்கள் சேர்த்துக்கோ நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. அதாவது மல்லி தாங்க. அதுக்கப்புறம் நம்ம 2-3 கொத்து போல் கொத்தமல்லி எல்லாம் தனியாக ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு கொத்தமல்லி நம்ம சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டுட்டு நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் எண்ணெய் ஊற்றி நீங்கள் எப்போதும் போல் சீரகம் மிளகுல தாளிப்பீங்க இல்லையா, இந்த பொருளை வச்சு நீங்கள் தாளித்து எப்போதும் போல் நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் நாக்கில் 2 நாள் 4 நாள் போகாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாசனை ஊரே தூக்கும், டேஸ்ட்டு உங்கள் நாக்கை தொலைக்குங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரசம் ஃபுல்லாக நீங்கள் வச்சு முடித்த பின்னாடி லாஸ்ட்டாக எப்போதும் போல் கொத்தமல்லி நீங்கள் தூவிக்கோங்க. நான் இன்றைக்கி பருப்பு ரசம் செஞ்சுங்க.
அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் மசாலா நம்ம வெங்காய தக்காளி ஃபுல்லாக நம்ம வதக்குள்ளே அந்த வெங்காய தக்காளி நம்ம வதக்கும் போது நம்ம சூட்டோட எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சோன்னா அந்த தக்காளி பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியில் திரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தக்காளி வெங்காயம் ஃபுல்லாக நல்லா ஆறி வந்துடும். வெங்காயம் தக்காளி இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த கப்பை நீங்கள் இது உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மட்டும் ஃபேன் போட்டு நீங்கள் ஆற விட்டிங்கன்னா அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே தக்காளி வெங்காயம் ஃபுல்லாக நல்லா ஆறி வந்துடும். இதனால் டைமும் சேவ் ஆகும். நீங்கள் நார்மலாக வைக்கும்போது ஆறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ண ரொம்ப சீக்கிரமாக ஆறி வந்துடுங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் மசாலா ஃபுல்லாகவே அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு தட்டு எடுத்து நம்ம வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லடை எடுத்து நம்ம வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இது மேலால் நீங்கள் ஒரு கப்பில் மாவு எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பில் மாவு எடுத்துகிட்டு அந்த ஜல்லடை மேலே அப்படியே நீங்கள் கமுத்தி வச்சுக்கோங்க. ஒரு பக்கமாக நீங்கள் ஜல்லடை வச்சுட்டு அந்த ஜல்லடை மேலே கரெக்டாக சென்டரில் இந்த மாதிரி நீங்கள் ஜெலிச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஜெலிக்கும் போது கரெக்டாக சென்டரில் மாவு விழுகும். சைடில் எங்கேயுமே மாவு சிந்தாமல் இருக்கும். இதனால் டைமும் சேவ் ஆகும், பணமும் சேவ் ஆகுங்க. அடிக்கடிக்கு நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. கரெக்டாக மாவு ஃபுல்லாகவே தட்டு உள்ளுக்குள்ளே மட்டும் விழுகவும் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம எப்போல்லாம் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறோமோ அப்போ இல்லாமல் மறக்காமல் இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போதும் போல் எண்ணெய், கடுகு, வெங்காயம், தக்காளி ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம முட்டைக்கோஸ் போடும்போது கூடவே நீங்கள் கடலப்பருப்பு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கடலப்பருப்பு அதிகமாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் தாங்க. நம்ம அதுக்கு கடலப்பருப்பு நீங்கள் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நம்ம கடலப்பருப்பு நீங்கள் சேர்த்துட்டு எப்போதும் போல் நல்லா கலக்கிட்டு தேவையான மசாலா பொருள் தண்ணியெலாம் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா நம்ம வேக வச்சு நல்லா ட்ரை எடுத்தோம்னா நமக்கு ரொம்ப சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி கடலப்பருப்பு நீங்கள் சேர்த்து முட்டைக்கோஸ் செய்யும் போது அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. வெறும் சாதம், சப்பாத்தி, தோசை எது கூட சாப்பிட்றதும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பழைய பனியன் கிளாத் எடுத்துருக்கேன். இந்த பனியன் கிளாத் எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே நம்ம திருப்பி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம பனியன் கிளாத்தை ஃபுல்லாக நம்ம திருப்பி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பனியனை கீழே நல்லா தரையில் நல்லா ஹீனாக நம்ம போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டுவிட்ட பின்னாடி அந்த பனியனோட கழுத்து பகுதி, கைப்பகுதி ஃபுல்லாகவே இது மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லப்பர் எடுத்துக்கலாங்க. லப்பர் எடுத்துகிட்டு இந்த துணி நம்ம இது போல் நம்ம கட்டி வச்சுக்கலாங்க. நல்லா டைட்டாக லப்பர் பேண்டை போட்டுக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் நூலுமே கட்டி வச்சுக்கலாங்க. இப்போ நான் லப்பர் பேண்ட் ஃபுல்லாக இது போல் நான் போட்டு விட்டுட்டேன். இந்த பனியன் அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இந்த பனியனை நம்ம உள் பக்கமாக நம்ம திருப்பிக்கலாம். நான் வீட்டில் காமிக்கிற பாருங்க, இதே போல் நம்ம திருப்பி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இது போல் நம்ம திருப்பி வச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தா இந்த பனியன் இருக்கு இல்லையா, இந்த பனியனை நீங்கள் இது போல் ஓப்பனில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பழைய கிழிஞ்ச துணி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வீட்டில் போடாத துணியெல்லாம் இருக்குல்ல, அந்த துணி ஃபுல்லாகவே இந்த கிளாத் உள்ளுக்குள்ள நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. நான் பாருங்கள், இது ஃபுல்லாகவே நிறைய பழைய துணி ஃபுல்லாக நான் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நம்ம கட்டிக்கலாங்க. இது நீங்கள் கட்டுறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த பனியன் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குல்லையா, இந்த கிளாத்தை நீங்கள் நம்ம சேரீலாம் மடிப்போம் இல்லையா, இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம மடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக மடிச்சு விட்ட பின்னாடி ஒரு நூல் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் டைட்டான ஒரு லப்பர் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு நூல் எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக நம்ம போட்டுக்கலாங்க. நல்லா டைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நூலை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம நூலை மட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் துணி இருக்குல்ல, இந்த துணியை நீங்கள் இது போல் கொஞ்சம் நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா பூ மாதிரி தெரியுங்க பார்க்குறதுக்குமே. இப்போ நமக்கு ரொம்ப சூப்பரான ஃபில்லோ ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சோபமால் வைக்கிறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அலுமினியம் பாத்திரம் எல்லாருக்குள்ளேயும் அலுமினியம் பாத்திரம் வெளியே பக்கமாக நிறைய அடிப்பிடிச்ச கரை இருக்குங்க. அந்த கரையை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். வெறும் 5 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு எந்த பக்கம்லாம் ஃபுல்லாக கறி பிடிச்சிருக்கோ, அதாவது அடி பிடிச்சிருக்கோ அந்த பக்கம்லாம் நீங்கள் நல்லா தண்ணி நீங்கள் இது போல் நல்லா பூசி விட்டுருங்க. தண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி விட்டு அப்படின்னா இந்த குண்டாவை நீங்கள் சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கப் எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சால்ட் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் சாப்பாடெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நார்மல் சால்ட்டு தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்கேட் பேஸ்ட்டு ஒரு கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம பாதி லெமன் ஜூஸுமே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வினிகர் ஒரு 3 மூடி போல் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கோ. நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா கலக்கிட்டு நம்ம குண்டா மேலே எங்கெல்லாம் அடிப்பிடிச்ச கரை இருக்கோ அந்த இடங்கள் ஃபுல்லாகவே இந்த மாவை நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாவை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார் போட்டு தேய்ச்சிங்கன்னா அந்த அடிப்பிடிச்ச கரை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரத்த நீங்களே பார்க்க முடியும். நல்லா சூப்பராக க்ளீன் ஆகும். ரொம்ப அழுத்திலாம் நீங்கள் தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நான் பாருங்கள், நான் வீட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சா போதும். இப்போ நான் அந்த குண்டா ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு இருந்தது, ஆனால் இப்போ பார்க்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்லியிருந்த அந்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸை பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.